மீனவர்களின் உயிரை காப்பாற்ற இரண்டு கோடி ரூபாய் செலவு செய்யுங்கள், தமிழக அரசுக்கு மீனவர்கள் கோரிக்கை. சென்னை காசிமேடு துறைமுகத்தில் இரண்டு இன்ஜின் ஃபைபர் படகு மீனவர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மீனவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காசிமேடு பூண்டி தங்கம்மாள் தெருவைச் சேர்ந்த மனோகரன் என்பவரின் இரண்டு இன்ஜின் ஃபைபர் படகில் ஆறு மீனவர்கள் மீன் பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றுள்ளனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக ராட்சத அலையின் காரணமாக படகில் கடல் நீர் புகுந்ததால் அதே இடத்தில் படகு கடலில் மூழ்கத் தொடங்கியுள்ளது. இதனால் படகில் இருந்த மீனவர்கள் வயர்லெஸ் மூலமாக தங்களை காப்பாற்றுமாறு மீன்வளத்துறைக்கு தகவல் தெரிவித்தும் எந்தவிதமான உதவிகளும் மீன்வளத்துறை அதிகாரிகளால் வழங்கப்படவில்லை என்று வேதனை தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தின் போது அருகே இருந்த சக மீனவர்களுக்கும் தகவல் தெரிவித்து சக மீனவர்களால் காப்பாற்றப்பட்டு கரைக்கு வந்து சேர்ந்தனர். இதனை கண்டித்தும் விபத்தில் சிக்கி படகை இழந்துள்ள மீனவருக்கு உரிய இழப்பீடு வழங்கும் வரையில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட மாட்டோம் என்று மீனவ சங்கத்தினர் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மத்திய மாநில அரசுக்கு பல கோடி ரூபாய் அந்நிய செலாவணியை ஈட்டித் தரும் மீனவர்களுக்கு இரண்டு கோடி ரூபாய் செலவில் புதிய ராட்சத படகு மூலம் கடலில் மூழ்கும் படகுகளை மீட்டு மீனவர்களின் உயிரையும் படகையும் காப்பாற்றித் தர வேண்டும் என முதல்வருக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் இதுகுறித்து சங்கத்தின் தலைவர் முருகன் முழு விளக்கத்தோடு பேட்டியளித்தார். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
வணக்கம், என் பெயர் முருகன். இரண்டு இன்ஜின் பைப்பர் போட்டுக்கு பொதுநல சங்கம். பார்த்தீங்கன்னா மனோர் என்ற இரண்டு இன்ஜின் பைப்பர் போட்டுக்கு சமீப காலத்தில் ஒரு மூணு நாள் முன்ன வந்து தொழில் பண்ணும் போது போட்டு வந்து தண்ணி ஏறி போட்டு முழுகி போச்சு. இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில ஆறு மணிக்கு மனோர் என்றவர், அவர் தான் ஓனர், அவர் தான் டிரைவர், அவர் தலைமையில் அஞ்சு பேர் கொண்ட குழு தொழிலுக்கு போய்க்கிறாங்க. பழையற்காட்டுக்கு நேராக தொழில் பண்ணும் போது இந்த சம்பவம் நடந்துக்குது. அவங்க அங்க ஒரு வாரம் தங்களுக்கு தான் தொழிலுக்கு போனாங்க. மூணு நாள் தொழில் பண்ணிட்டு நாலாவது நாள் தெற்கு நோக்கி விலங்குல ஓடியாரும் போத விலங்கு மற்ற கடை அலசிட்டதுனால தண்ணி போட்ல ஏறி போட்டு முழுகி போச்சு. அப்போ அந்த போட்ல இருந்த மீனவர்கள், அவர் டிரைவர் என்ற ஓனர் மனோகரனும் ஒயர்லெஸ் மூலியமா பக்கத்துல இருக்கிற பைப்பர் போட்டு விசைப்படிக்கும் ஆபத்துக்கு உதவுமாறு கூப்பிட்டுக்கிறாங்க. அப்போ பைப்பர் போட்டு அங்க இருந்த ஒரு நாலஞ்சு பைப்பர் போட்டு கிட்ட போயிட்டு அந்த ஆட்களை காப்பாத்திக்கிறாங்க. அவங்க பைப்பர் போட்டுல காப்பாத்திட்டு அதுக்கப்புறம் ஓனர் என்ன பண்ணிக்கிறாங்க, பைப்பர் போட்டு பைப்பர் போட்டு முழுவனா அதை நிமித்த முடியாது, கட்டி இழுக்க முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்க முழுவந்து வந்துட்டு வெறிய போட்டா முழுவிருந்தா ஓரளவுக்கு காப்பாத்திருக்கலாம். அவங்க வந்து தொழில் பண்ணின்னு வலையோட முழுவதுனால அது ஒன்றும் பண்ண முடியாத அந்த ஓனர் மற்ற ஒரு பைப்பர் படகு மூலியமா கரைக்கு வந்துக்கிறாங்க. கரைக்கு வந்ததே பன்னெண்டு பதிமூணு ஹவரு கரைக்கு வர்றதுக்கு நேரம் ஆகிக்குது.
இங்க வந்து விசைப்படகு சங்கத்தை நாடி அவங்கள வந்து இது போல எங்க போட்டு முழுகி போச்சு, இது போல ஒரு விசைப்படகு ஒன்று கொடுங்க அப்படின்னு கேட்டோம். அவங்க ஒரு ஓனரை வீட்டுல போய் பார்த்தோம், சுரேஷ் அவர் பேரு. அவரு அவங்க டிரைவரை கன்சல்ட் பண்ணிட்டு சொல்றேன்னு சொன்னாங்க. ஆனா இது வந்து கன்சல்ட் பண்ற நேரம் இல்லை, ஒரு மனிதன் அடிப்படையில இது பண்ணணும். ஏன்னா குறுகிய நேரத்துல நாம போனா மட்டும்தான் அந்த பைப்பரையும் அந்த ஆளையும் நம்ம மீட்ட முடியும், ஆளுங்க சேஃபா இருக்கிறாங்க, அந்த பொருளை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொன்னோம். அவங்க என்ன பண்ணாங்க, நைட்டு ரெண்டு மணிக்கு, மறுநாள் நைட்டு ரெண்டு மணிக்கு மனோர் என்ற ஒரு ஓனரை கூட்டுக்கின்னு ஒரு பத்து மீனவரை கூட்டுக்கின்னு அந்த படகு முழுவ இடத்துக்கு போயிட்டாங்க. பழையற்காட்டுக்கு நேரம் ஈஸ்ட் நாற்பத்தி மூணு பாயிண்ட்ல அங்க போய் இவங்க கிட்ட போறாங்க. கிட்ட போனதும் அந்த படகு வந்துட்டு முழுகி போச்சு. ஏன்னா குறிப்பிட்ட நேரத்துல போயிருந்தா அந்த படகை நம்ம காப்பாத்தி இருக்கலாம். முழுவதும் அவரு துடி துடிப்பை வந்து பார்த்த உடனே அந்த விசைப்படகு ஓனரு ரொம்ப வருத்தப்பட்டு ஒன்னும் பரவாயில்ல பாத்துக்கலாம்ன்ற போல ஒரு ஆறுதல் சொல்லி அந்த விசைப்படகுலையும் ஆட்களை கொண்டு வந்தாங்க. மற்ற பைப்பர் படகுலையும் அந்த போட்டை கட்டி வச்சிருந்த போட்டு ஆளை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து வரும்போது அந்த மனோர் என்ற மனைவி, அவங்க மாமியார், அவங்க உறவினர்கள்லாம் மகளிர்லாம் வந்தாங்க. வந்துட்டு கண்ணீரோட சில அவங்க குறைய சொன்னாங்க. அவங்க வந்து இது இதான் ஃபர்ஸ்ட் தங்கள், இப்பதான் போட்டே வாங்கி அவங்க புதுசா ரெடி பண்ணி எல்லாம் போனாங்க. அது இருபது லட்சம் இருந்து நாற்பத்தஞ்சு லட்சம் மதிப்பு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க தாத்தா காலத்துல ஒரு இருபது வருஷம் முன்ன சிப்பி பவள முத்து வலம்புரின்னு போட்டுங்க இருந்துதான். இது எங்களுக்கு தெரியாது, எங்க தாத்தாங்க சொல்லிக்கிறாங்க. அந்த மாரி போட்டு வந்து இந்த மாரி ஆபத்து காலத்துல மீனவர் உயிர் போற காலத்திலயும் படகுகள் முழுகிற காலத்திலயும் மீன்துறைக்கு தகவல் கொடுத்து பிஷரிஸ்ல இருந்து உடனே போட்டு எடுத்துட்டு போய் அந்த உயிர் பாதிக்கப்படுற மக்களை காப்பாத்துவாங்க, உயிருக்கு போற மக்களை காப்பாத்துவாங்க, அந்த போட்டையும் காப்பாத்தி இருக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு பெரிய ஒரு சங்கடமாவும் இருக்கு. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் முன்ன கோட்டையில ஒரு ஆலோசனை கூட்டம் வச்சாங்க. எல்லா மாவட்டத்திலிருந்து விவசாயத்துல இருந்து எல்லா மாவட்டத்திலும் வந்தாங்க. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் நிதி அமைச்சர்லாம் இருந்தாங்க அங்க. அவங்க கூட அதுல கூட நாங்க இந்த கோரிக்கை வச்சோம். இந்த என்ன ஒரு இந்த நடந்து ஒரு ஒரு வாரம் ஆகுது. அந்த ஒரு வாரத்தை நானும் அதுல போயிருந்தேன். இந்த காசிமேடு பகுதியில் மீனவர் சார்பில் என்ன ஃபிஷரிஸ் ஏடி சார் அனுப்பிச்சு விட்டாங்க. அதுல போய் பேசணும். அதுல என்ன பேசணும்னா அதுல கூட சொன்னோம், இந்த முத்து பவுலும் இது போல போட்டுங்க இருந்திருந்தா ஆண்டுக்கு ஒரு நாலு போட்டு அஞ்சு போட்டு விசைப்படகும் சரி, பைப்பர் இரண்டு இன்ஜின் பைப்பர் போட்டும் சரி, இந்த மாதிரி விபத்து ஆகுது. இந்த மாதிரி விபத்து ஆகாதவருக்கு இதே போல இந்த சிப்பி முத்து பவுல் இந்த மாதிரி போட்டுங்க இருந்தா நல்லா இருக்கும். அந்த போட்டோட மதிப்பு எவ்வளவுன்னு கேட்டாங்க. அது நாங்க சொன்ன ஒரு ஒன்றரை கோடில இருந்து ரெண்டு கோடி ரூபாய் மட்டும் இருக்கும். அது அது அதிநவீன ஸ்பீடு போட்டா இருக்கணும். அதே போல விசைப்படகு முழுவனா கூட அந்த விசை போட்டு படகை கட்டி இருக்கிறத வலு கொண்ட விசைப்படகா அந்த போட்டு இருக்கணும் அப்படின்னு நாங்க வலியுறுத்தினோம். இது மட்டும் இல்ல, இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு இந்த எலெக்ஷன் அப்போ எங்களை எல்லாம் வந்து பார்ப்பாங்க. மீனவர் மக்களை பார்க்கும் போது கூட இது இது மூலியமா நாங்க அழுத்தம் கொடுத்துக்கிறோம். நாங்க என்ன கொடுத்துக்கோம்னா, இதே போல இந்த மாதிரி போட்டுங்க இருக்கணும்னு சொல்லி நாங்களும் ஒரு பதினஞ்சு ஆண்டு காலமாக ஒரு ஒரு நேரத்துல நாங்க இதை அழுத்தம் கொடுத்துன்னு இருக்கிறோம். கமிஷனருக்கும் சரி, ஏடிக்கும் சரி, ஜேடிக்கும் சரி, மீன்துறை அமைச்சருக்கும் சரி, நம்ம துறையை சேர்ந்த அனைத்து பேருக்கும் இந்த மாதிரி சம்பவத்தை நாங்க கொடுக்குறோம். இதுமே இந்த மாரி போட்டு அது போல இருந்திருந்தா இன்னைக்கு அந்த குடும்பம் வந்து நடு தெருவில் இருக்காது. இது வந்து இந்த மாரி இது இதோட நடக்கக்கூடாது. ஏன்னா இப்போ டெக்னாலஜி எவ்வளவு வந்து போச்சு. கோஸ்ட் கார்டுன்னு சொல்றாங்க, நேவின்னு சொல்றாங்க, எல்லாமே அந்த நேரத்துல வருவாங்க. ஆனா எங்க போட்டை வந்து கட்டியிருக்க மாட்டாங்க, ஆளுங்களை மட்டும்தான் காப்பாத்துவாங்க. இது பத்து பேர் உங்களுக்கும் தெரியும், எவ்வளவு நியூஸை பார்த்திருப்பீங்க. நோ போட்டை காப்பாத்துற வந்தது சரித்திரமே இல்லை. ஏன்னா எங்க உயிர் எப்படி அதே போலதான் எங்க சொத்து. எங்க இன்னைக்கு ஆள் நிலைமையா வந்துட்டாங்க, அது கடவுளுக்கு நன்றி சொல்றோம். அதே போல இந்த நம்ம துறையை சேர்ந்தவங்க அந்த மீட்டு வந்த மீனவருக்கும் ஊக்கப்படுத்தணும், அவங்களுக்கும் மரியாதை பண்ணணும், அவங்களுக்கும் அந்த மரியாதை பண்ணணும். இது வந்து எங்களோட கோரிக்கையா இருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது கோரிக்கை என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஒரு ஜீவோ போட்டுக்கிறாங்க. அந்த எண்பத்தி மூணுல அந்த ஜீவோ படி என்ன இருக்குன்னா, கட்டு மரம் அப்ப வந்து கட்டு மரம் தான் இருக்கு. அப்பெல்லாம் பைப்பர் படக்கெல்லாம் இல்ல, எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப வந்து இது போல விபத்துங்கிற காலத்துல மீனவருக்கு எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு சொத்து இழந்த மீனவருக்கு, அந்த குடும்பத்துக்கு. அதே போல இப்ப பாத்தீங்கன்னா அன்னைக்கு எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல போட்ட ஜீவோ ஒரு அரசு அதிகாரிக்கு என்ன சம்பளம், இன்னைக்கு என்ன சம்பளம், அன்னைக்கு ஒரு லிட்டர் டீசல் என்ன ரேட்டு, இன்னைக்கு ஒரு லிட்டர் டீசல் என்ன ரேட்டு. அப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாதாரண ஒரு பொருள் வாங்கினாலுமே, எங்க பொருள் வாங்கினாலுமே, வலை வாங்கினாலுமே அஞ்சு அஞ்சு சதவீதம் ஜிஎஸ்டி, ஒரு கட்டை வாங்கினாலுமே பதினெட்டு பெர்சன்ட் ஜிஎஸ்டி. இதெல்லாம் நாங்க கொண்டு தான் தொழிலுக்கு போறோம். நாங்க வந்து அந்நிய செலவாணிய ஃபண்டை வந்து ஈட்டி தர சமூகமா நாங்க இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு பாத்தீங்கன்னா போதிய பாதுகாப்பான இதுவெல்லாம் இல்லை. அந்த ஜீவோவை நீங்க உடனே அதை மாத்தணும். மாண்புமிகு முதல்வருக்கு இந்த நேரத்துல எங்க ஒட்டுமொத்த இரண்டு இன்ஜின் சார்பாகவும் தொழிலாளி டிரைவர் தொழிலாளி சார்பாகவும் இது வந்து பெரிய ஒரு கோரிக்கையா நாங்க இதை வலியுறுத்துறோம். ஏன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்து நிற காலத்துல இன்னைக்கு வரைக்கும் ஒரு குடும்பம் இன்னைக்கு நடுத்தரா இருக்கு. எங்களுக்கு பெரிய ஒரு பெரிய இழப்பீடா இருக்கு. இதை வந்து இந்த காலங்கள் மாறணும். இந்த காலங்கள் மாறி எங்களுக்கு உடனடியாவே போர்க்கால அடிப்படையிலையாவது எங்களுக்கு தற்சமயத்துக்கு ஒரு ரெண்டு இந்த மாதிரி போட்டாவது எங்களுக்கு வழங்குவாரு முதல்வருக்கு இந்த நேரத்தை நாங்க கேட்டு கொள்கிறோம். இன்னொரு இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, மூணாவது கோரிக்கை, எங்க போட்டு வந்து பன்னெண்டு மீட்டருக்குள்ளதான் போட்டு இருக்கணும்னு சொல்லி ஒரு மீன்துறையில ஒரு விதி விலக்கா இருக்கு, ஒரு சட்டமா இருக்கு, ஜீவோவா இருக்கு. அதை பாத்தீங்கன்னா நாங்க வந்து இருபது மீட்டரா கேட்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா இப்ப ஆழ்கடல்ல மீன் கரைலாம் இல்ல, ஆழ்கடல்ல போய் தான் தொழில் பண்ணி எங்க குடும்பத்தை எங்க வயிற்று பொழைப்பா நாங்க நடந்துன்னு வரோம். இப்ப கிட்டலாம் மீன்லாம் இல்ல, உங்களுக்கே தெரியும். ஃபுல்லாவே கடற்கரை ஃபுல்லாவே தொழிற்சாலையும் இது வந்து குப்பை கிடங்காக்கிட்டாங்க எங்க கடலை. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா அருக்கு கையில தலால தோயின்னு போய் மீன் பிடிப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நாங்க ஆழ்கடல்ல போய் தான் தொழில் பண்றோம். ஆழ்கடல்னா இங்கிருந்து நாங்க போட்டு எடுக்கிறோம்னா காலையில அதிகாலையில ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு நாங்க போட்டு எடுத்தா மறுநாள் நைட்டு தான் போய் அங்க சேர்ந்து தொழில் பண்றோம். அந்த மாரி நேரமா இருக்கு. அதனால இதை வந்து உடனே நீங்க இதை பரிசீலனை பண்ணிட்டு இதை பண்ணணும். அதே போல எங்க போட்டை வந்து இருபது மீட்டர் நீட்டி கொடுக்கணும். சுனாமிக்கு பிறகு கடல் சீற்றம் நிறைய இருக்கு. நாம ஒரு ஒரு கருத்து கணிப்புல இருந்தா அங்க ஒரு இயற்கை சீற்றம் ஒரு மாறியா மாறா இருக்கு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இங்க கரை பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு வாரமா காத்தே இல்ல, வெறும் பனி மூட்டமா இருக்கு. ஆனா கடல்ல பாத்தீங்கன்னா இந்த காத்து இல்லாத நேரத்துல விபத்து நடக்குது. சோ ஆழ்கடல்ல பாத்தீங்கன்னா இங்க இப்படி இருக்கும். ஆனா ஆழ்கடல்ல பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறதோட பத்து மடங்கு அங்க காத்து கூடுதலா இருக்கும். ஏன்னா அது ஓப்பன் பிளேஸா இருக்கும். அந்த அலைக்கடல்ல தான் இது போல இந்த விபத்து நடந்துக்குது. அதே எங்க போட்டு கொஞ்சம் பெரிய போட்டா இருந்திருந்தா நாங்க அதை வந்துட்டு இந்த மாதிரி விபத்து நடந்திருக்காது. அதே போல எங்களுக்கு வந்து பெரிய போட்டு நாங்க சில போட்டுக்கு இருக்கு, அதுக்கு நம்பர் இல்ல, நம்பர் கொடுக்கல. ஏன்னா நீங்க பன்னெண்டு மீட்டருக்கு மேல இருக்கிறீங்க சொல்றாங்க பிஷரிஸ்ல. இதை வந்து நாங்களும் ஒரு பத்தாண்டு காலமாக எங்களுக்கு இது போட்டு நீட்டி கொடுக்கணும், எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டி கொடுக்கணும். ஹாஸ்பிட்டல் கூட்டி கொடுத்தாங்க. இருபத்தி நாலு ஹாஸ்பிட்டல் வந்து தொழில் பண்ணலாம், தடை காலத்துல கூட பண்ணிக்கிறாங்க. ஆனா போட்டை வந்து அவங்க நீட்டல. அதை இந்த நேரத்துல வலியுறுத்துறோம். எங்க ஒட்டுமொத்த மீனவர் சார்பாகவும் இந்த அரசாங்கம் வந்து எவ்வளோ எவ்வளோ பேருக்கு நல்லது பண்றாங்க. உடனடியாவே முதலமைச்சர் பொது நிவாரணத்திலிருந்து அந்த குடும்பத்துக்கு போதிய நாங்க ஒரு ஒரு போதிய ஒரு நிவாரணமாக ஒரு பத்து லட்ச ரூபாய் முதல்வரை வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். இப்போ கூட நாங்க நேத்துல இருந்து இந்த சம்பவம் நடக்குது, மூணு நாளா நடக்குது. இது வரைக்கும் பிஷரிஸ்ல இருந்து மீன்துறையில இருந்து எந்த ஒரு ஆறுதலான வார்த்தையும் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடக்கல. இந்த வேலை நிறுத்தம் வந்து இதோட தொடரும். பிஷரிஸும் சரி அமைச்சரும் சரி நேரடியா வந்து எங்களுக்கு ஆறுதலோ இது போல நாங்க பண்ணி தரோம், இது மாரி சம்பவம் நடக்காது சொல்ற மட்டும் இந்த வேலை நிறுத்தம் தொடர்.